அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல யூடைஸ் பிளஸ்ல உங்க ஸ்கூல் லாகின்ல இருக்கிற டிராப் பாக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸோட ஸ்டேட்டஸை எப்படி அப்டேட் பண்றதுன்னு பார்க்க போறோம். First UDISE plus dot gov dot in வெப்சைட்குள்ள போயிட்டு லாகின் ஃபார் ஆல் மாடியூல்ஸை கிளிக் பண்ணுங்க. அதுக்கு அப்புறம் செலக்ட் ஸ்டேட்டுங்கிற ட்ராப் டவுனை கிளிக் பண்ணி அதுல தமிழ்நாடு செலக்ட் பண்ணிட்டு கோ பட்டனை கிளிக் பண்ணுங்க. இந்த பேஜ்ல ஸ்டூடெண்ட்ஸ் மாடியூல் மெனுல இருக்கிற லாகின் பட்டனை கிளிக் பண்ணி உங்க school user name and password enter பண்ணி கீழே இருக்கிற கேப்சா கோடையும் ஃபில் பண்ணி லாகின் பண்ணுங்க. லாகின் ஆனதும் உங்க ஸ்கிரீன்ல ரைட் சைடுல ரெட் கலர் கார்டுல கரண்ட் அகாடமிக் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்க ஸ்கிரீன்ல லெஃப்ட் சைடுல லிஸ்ட் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் மெனுவை கிளிக் பண்ணுங்க. அதுல டிராப் பாக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் ஆப்ஷனை சூஸ் பண்ணுங்க. இப்போ செலக்ட் அகாடமிக் இயர் பக்கத்தில் இருக்கிற டிராப் டவுனை கிளிக் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறு சூஸ் பண்ணிட்டு கோ பட்டனை கிளிக் பண்ணுங்க. இப்போ கிளாஸ் ஒன் டு டுவெல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு டெலிட்டட் டிராப் பாக்ஸ் ஸ்டேட்டஸை எப்படி அப்டேட் பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு அப்டேட் டிராப் பாக்ஸ் காலம்ல do you want to change the Dropbox status கொஸ்டினோட check box tick பண்ணிக்கோங்க. இப்போ சப்ஸ்டேட்டஸ் ட்ராப் டவுன் கீழே அஞ்சு ஆப்ஷன் காட்டும். அதுல டெலிட்டட் ஆப்ஷனை சூஸ் பண்ணுங்க. ரிமார்க்கில் மூணு லிஸ்ட் காட்டும். ஃபஸ்ட்டு டூப்ளிகேட் என்ட்ரி, அதாவது ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு ரெண்டு என்ட்ரி இருந்தா டூப்ளிகேட் கொடுத்து அவங்களோட டூப்ளிகேட் பென் நம்பர் என்டர் பண்ணிட்டு ஆக்ஷன் காலம்ல இருக்கிற அப்டேட் பட்டனை கிளிக் பண்ணி அப்டேட் பண்ணுங்க. ஒருவேளை ஸ்டூடெண்ட்ஸ் டீடைல் தப்பா என்ட்ரி பண்ணியிருந்தீங்கன்னா ராங் என்ட்ரி கொடுத்து அப்டேட் பண்ணுங்க. இன்கேஸ் அந்த ஸ்டூடெண்ட் டெத்தாக இருந்தாங்கன்னா டியூ டு டெத் கொடுத்து அப்டேட் பண்ணுங்க. இப்போ டிராப் பாக்ஸ் ஸ்டேட்டஸ் காலம்ல இருக்கிற மார்க்டு டிராப் அவுட் யாருக்கு எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இப்போ ரிமார்க்ஸ்ல ஆறு ஆப்ஷன் காட்டும். இதுல உங்க ஸ்கூல் டிராப் அவுட்டை ஐடென்டிஃபை பண்ணி வச்சிருப்பீங்க. அந்த ஸ்டூடெண்ட்டுக்கான ரீசன் செலக்ட் பண்ணி அப்டேட் பண்ணுங்க. அடுத்து எந்த ஸ்டூடெண்ட்டுக்கு due to progression or T C கொடுக்கலாம்னா, ஒரு ஸ்டூடெண்ட் நெக்ஸ்ட் கிளாஸ் போக தயார் நிலையில் இருக்கிறாங்கன்னா இந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணி அப்டேட் பண்ணுங்க.
இப்போ moved to other mode of study எந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அப்டேட் பண்ணலாம்னா, இதை அப்டேட் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா கவனிச்சுக்கோங்க. இங்க நம்ம கிளாஸ் வைஸ் பார்க்கணும். கிளாஸ் ஒன் டு செவனுக்கு ரிமார்க்ஸில் ஒரு ஆப்ஷன் தான் இருக்கும். அது என்னன்னா gone for study in open schooling or unrecognised schools. அதாவது ஒரு student N I O S National Institute of Open Schooling or unrecognised ஸ்கூல்ஸில் படிக்கிறாங்கன்னா இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணி அப்டேட் பண்ணணும். இப்போ கிளாஸ் எயித் டு டுவெல்க்கு same moved to other mode study choose பண்ணீங்கன்னா நாலு ஆப்ஷன் காட்டும். அவங்க எந்த மோட் ஆஃப் ஸ்டடி பண்ணுறாங்களோ அந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணி அப்டேட் பண்ணுங்க. இப்போ மைக்ரேட்டட் டு அதர் ரீஜியன் எந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் அப்டேட் பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சேம் பிளாக்ல வேற ஸ்கூல் ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா ஃபஸ்ட் ஆப்ஷன் சூஸ் பண்ணுங்க. வேற பிளாக் வேற டிஸ்ட்ரிக்ட் போயிட்டாங்கன்னா செகண்ட் ஆப்ஷனை சூஸ் பண்ணுங்க. இன்கேஸ் வேற ஸ்டேட்டே போயிட்டாங்கன்னா தேர்ட் ஆப்ஷன் சூஸ் பண்ணுங்க. இல்ல வேற கண்ட்ரி போயிட்டாங்கன்னா ஃபோர்த் ஆப்ஷன் சூஸ் பண்ணி அப்டேட் பண்ணுங்க. லாஸ்டா பாஸ் அவுட்னு ஒரு ஆப்ஷன் கிளாஸ் டுவெல்க்கு மட்டும் காட்டும். நீங்க டுவெல்த் முடிச்ச எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் பாஸ் அவுட் ஆப்ஷன் சூஸ் பண்ணி ரிமார்க்ஸில் கிளாஸ் டுவெல் பாஸ்ட் அவுட் ஆப்ஷனை சூஸ் பண்ணி அப்டேட் பண்ணுங்க. இது ஒரு மிக முக்கியமான பணி. மிக சிறப்பா எல்லாரும் செய்வீங்கன்னு நாங்க நம்புறோம். நன்றி.